அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் வந்து இருக்குது. இந்த காலகட்டம் என்னன்னாக்கா குடும்பத்திற்காக புதிய ஒரு லக்ஸரி பொருட்கள் தான் வாங்குவாங்க. குறிப்பாக இந்த டிவி வாங்குறது, மொபைல் ஃபோன் வாங்குறது, அந்த மாதிரி இருக்கும். அதே படிக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாக இருந்தால் இந்த கால படிப்பு சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்த்த அந்த கல்வி என்பது கிடைக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் ஃபாரின் போகிறதுக்கான கல்விகள் எல்லாமே, அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்குமான கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா மிகுந்த சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். எதிர்பார்த்த பண வரவு, தனவரவு இருக்குது, கல்வியில் மேன்மை இருக்குது, குடும்பத்துக்காக புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா சில பேருக்கு என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறிய கடன்கள் என்பது ஏற்படும். மனைவிக்கு மனைவி ஆசைப்பட்ட விஷயத்தை இந்த காலத்தில் செய்வாங்க. ஆனால் என்னென்னாக்கா கண்ணாடி பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கண்ணாடி பொருள் கையிலேருந்து மிஸ் ஆகி உடைவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும்.